கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பாட்டி நம்ம முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரை கிழிச்சி எறிகிற ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோவை நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். இப்படி இருக்க அந்த பாட்டி யாரு, அவங்கள கைது செய்யணும் அப்படின்னு அந்த பாட்டியை தேடிக்கிட்டு இருக்கிறதா தகவல்களும் தொடர்ந்து வெளியாகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்க அந்த பரபரப்பு இன்னும் நிறைவடையலை. அந்த பாட்டியை கைது பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிற தகவல் கூட வெளியாகலை. ஆனால் தற்போது இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எதுக்காக ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை ஒட்டியிருக்காங்க அப்படின்னு பள்ளி மாணவர்கள், சின்னஞ்சிறு பள்ளி மாணவர்கள் அவங்க ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரை கிழிச்சி எறிகிற மாதிரியான அதிர்ச்சி தரும் வீடியோ இன்னைக்கு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து பள்ளி வளாகத்தினுடைய காம்பவுண்ட் சோறு. இந்த இடத்துல எதுக்காக ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரை ஒட்டியிருக்காங்க, இங்கே போஸ்டரை ஒட்டக்கூடாது, ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரை ஒட்டக்கூடாது அப்படின்னு சின்னஞ்சிறு பள்ளி மாணவர்கள் அவங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய போஸ்டரை கிழிச்சி எறிகிற மாதிரியான வீடியோ தற்போது வெளியாகி வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அதிர்ச்சி தரும் வீடியோ காட்சியை இங்கே நீங்களே பாருங்கள்.
அவ்வளோதான், விடு, போடு. வெரி குட் தம்பி. தம்பி இங்க பாரு, தம்பி இங்க பாரு, தம்பி ஓய் இங்க பாரு.
பள்ளி வளாகத்தில் பொறுக்கை ஊராட்சி துவக்கப்பள்ளி காம்பவுண்ட் சுவரில் ஒட்டப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக போஸ்டர்களை மாணவர்கள் இணைந்து கிழித்து குப்பையில் எறியும் காட்சி.
வாழ்த்துக்கள் சகோதரர்களே.
நீ ஆபீஸ்ல பண்ணதே போதும்டா சாமி. வா, எனக்கு தெரியும் நீ ஏதாவது பண்ணுவேன்னு. டேய்.